இது பேர் வந்து ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொரு பேர் சொல்கிறாங்க. எங்கள் ஏரியாவில் வந்து லட்சக்கட்டை கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து இந்த ஆஸ்மா சளி இருக்குல்ல, ஆஸ்மா சளிக்கு ரொம்ப நெஞ்சு சளியாக இருக்கிறவங்களுக்கு, தெகரடி கொடுக்குறவங்களுக்கு, மூச்சு திணறல் வரும். அவங்களுக்கு வந்து என்ன பண்ணணும்னா, அந்த இலையை உடச்சி, அந்த இலையை உடச்சிட்டு அதிலேருந்து இந்த மேலால் அந்த காம்பு எல்லாம் இது பண்ணிவிட்டு, இருங்க வரேன், ஒரு இலையை உடச்சி அவங்களுக்கு காமிக்கிறேன் அப்படின்னு. இந்த இருக்குல்ல, இதுதான் அந்த இலை. இந்த நடுவில் வருதுல்ல இந்த இது, இதை வந்து அதை எடுத்துடணும். அதை எடுத்துகிட்டு இலையை வந்து நல்லா நைஸாக கட் பண்ணி சின்ன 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 சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதில் வந்து ஆட்டோட ரத்தம் இல்லைன்னா முட்டை, நாட்டுக்கோழி முட்டை நல்லெண்ணெயோட கலந்து பட்டை சோம்பு போட்டு தாளித்து அதை வந்து பொரியல் மாதிரி பண்ணி ஒரு 3-4 நாளைக்கு கொடுத்தோம்னா அந்த தெகரடி வந்து குறைஞ்சிக்கும். ரொம்ப நெஞ்சு சளியாக இருக்கிறத மலம் வழியாக கொண்டு வந்துடும் சளிகளை எல்லாத்தையும். அவங்கள மாதிரி ஒரு மருத்துவ குணம் உள்ளது. வயசானவங்களுக்கு நான் எங்கள் அம்மாச்சிக்கு எங்கள் மாமா ஒருத்தருக்கு எல்லாத்துக்கும் கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி இதெல்லாம் நல்லா சரியாக இருக்குது. எங்கள் அப்பாவுக்குமே ஒரு டைம் கொடுத்தது நல்லா இருக்குது. அதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஏரியாவில் என்ன பேருங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இதுக்கு பேர் வந்து லட்சக்கட்டை கீரை. ஆனால் டவுனுகளில் வந்து அழகுக்காக வந்து வீட்டுக்கு முன்னாடி செடிகளை வளர்த்து வச்சுருப்பாங்க. குச்சியை வெட்டி கொண்ட நட்டு வச்சாலே முளைச்சிக்கும் அது. ஆமாம், நல்லா இருந்துச்சு, பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா அதை செஞ்சு பார்த்து ட்ரை பண்ணிவிட்டு, நான் ட்ரை பண்ணியிருக்கேன், நல்லா இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு வேணும் அப்படின்னா எங்கேயா கிடைக்கிற இடத்துல ஒரு சின்ன குச்சி கொண்டை வச்சுட்டிங்கன்னா கூட அது தழைஞ்சிக்கும்.